காலத்தால் உருவாக்கப்பட்டவன் கவிஞன். தனக்கென ஒரு காலத்தையே உருவாக்கியவன் மகாகவிஞன்.
காட்சி வெளியிடை கண்ணம்மா நின்றன் காதலை எண்ணி களிக்கிறேன்.
மீசை கவிஞனை நெஞ்சிருத்தி, ஓசை தமிழ்தனை நாவிருத்தி, குழந்தை பாடல்களுடன்
நிமிர்ந்த நடையோடும் நேர்கொண்ட பார்வையோடும் மிகுந்த ஞானச் செருக்கோடும் பாரதி கண்ட புதுமை பெண் பிறந்து விட்டாள் பூமியில்.
முறுக்கு மீசையில் மிளிரும் தமிழே, புரட்சி வரிகளில் வாழும் கவியே, எங்கள் முத்தமிழ் பாட்டன் பாரதியின் நினைவுகளை நெஞ்சிலேந்தி பாரதியின் ஜனன நாளிலே
கவிதைகளுடன் எம் மனதில் ஏந்தி நிலாச்சோற்றில்.
நான் மன்னார் ரமா.
நான் உங்கள் தே.பிரியன்.
நான் பதுளையூர் தீபா.
நான் உங்கள் பாலனின் மைந்தன் வேலனையூர் ரஜிந்தன்.
உங்கள் அன்பின் கதிரோவியன்.
நான் அன்பழகி கஜேந்திரா.
வண்டி இழுக்கும் நல்ல குதிரை, நெல்லு வயலில் உழுது வரும் மாடு, அண்டி பிழைக்கும் நம்மை ஆடு, இவை ஆதரிக்க வேண்டுமடி பாப்பா.
நிலாச்சோறு தரும் காற்றினிலே வரும் கவிதை, செவ்வாய் இரவு 10 மணி முதல்.